அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வந்து இந்த வீடியோல இருந்து ஒரு கொஸ்டின் கேட்டுருவாங்க. 10ஆம் வகுப்பு புக்ல இருக்கக்கூடிய தலைப்பு தான். இது என்ன கொஸ்டின் வரும் அப்படின்னு சொல்லிடுறேன், நல்லா கவனிங்க. வேர் சொல் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருவாங்க. அது பேஸ் பண்ணி உங்களுக்கு அப்படியே கொஸ்டினா கேட்பாங்க. நல்லா இங்க பாருங்க, எழுவாய் தொடர், பெயரெச்ச தொடர், வினையெச்ச, விழித்தொடர், வேற்றுமை தொடர். இதுல இங்க பாத்தீங்கன்னா அங்கங்க விடுபட்டு இருக்குல்ல. இது 10th standard, முன்னாடியே நான் சொல்லிட்டேன், நீங்க போய் ரெஃபர் பண்ணிக்கலாம். ரைட், இங்க பாருங்க, ஓடுன்னு கொடுத்துருக்காங்க. எழுவாய் அப்படின்னு சொல்லும் போது எழுவாய், பயனிலை இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு சொற்றொடர்ல கண்டிப்பா இருக்கணும். ரைட், சோ அதுல அருணா ஓடினாள், அருணாங்கிறவ ஒரு பெண் ஓடினாள், சரியா இருக்கு. பெயரெச்சம் அப்படின்னு சொன்னாலே அ அப்படிங்கிற சவுண்ட் வரணும். ஓகேங்களா? ஓடிய அருணா. விழித்தொடர் அப்படின்னா ஈ சத்தம் வரணும். ஓடி ஓடி வந்தாள். விழித்தொடர் அப்படின்னு சொன்னா இது வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் ஆச்சரியம் மாதிரி. ரைட்டா? அருணா ஓடாதே. ஓகே, ஏ சவுண்டு இல்லைன்னா க அ தருக வாழ்க அந்த மாதிரி வரணும். வேற்றுமை தொடர் அப்படின்னு சொல்லலாம்னா அருணாவிற்காக. ஓகேங்களா? சோ விற்காக இங்க வருது பாத்தீங்களா? சோ அப்ப இந்த வேற்றுமை உருபு அந்த மாதிரி வரணும். ஓகேங்களா? சோ இப்படி வந்துச்சுன்னா அந்த தொடர் முழுமையடையும். சோ இப்ப இது அப்படியே டிட்டோவா கொஸ்டின் கேட்கறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. சோ இப்ப அடுத்தடுத்து சொல்றேன், எழுதிக்கோங்க. சோ அப்படியே இது வந்து ஸ்கூல் புக்ல விடுபட்டு இருக்கும். ஓகே, நான் எழுதுறேன், எழுதிக்கோங்க. ரைட்டா? சரி, இங்க வந்து பாருங்க, சொல் அப்படின்னே கொடுத்துருக்காங்க. அம்மா சொன்னார். ஓகேங்களா? அம்மா சொன்னார் அப்படின்னு வருது. இங்க பெயரெச்சம்னு சொல்லும் போது சொன்ன அம்மா அப்படின்னு தான் வரணும். சொன்ன அம்மா. ஓகே, அடுத்தது சொன்ன அ சத்தம் வருதா? அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா வினையெச்ச தொடர் அப்படின்னு சொல்லும் போது ஈ சத்தம் வரணும். சொல்லி, ஈ சத்தம் வருதா? சொல்லி சென்றார். ஓகே, அடுத்தது விழித்தொடர், இந்த கட்டளை மாதிரி இருக்கணும். ஓகேங்களா? சோ அப்ப அம்மா நில், அம்மா நில் அப்படின்னு சொல்லலாம். இல்ல அம்மா சொல் அப்படின்னு சொல்லலாம். அம்மா சொல் அப்படின்னு சொல்லலாம். ஓகேங்களா? சோ அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா கதையை சொன்னார். ஏன்னா எல்லாமே சொல் சொல் அப்படின்னு வருது, அதனால அம்மா சொல் அப்படின்னு ஒரு ஆச்சரியக்குறிய போட்டுருவோம். ஓகே, அடுத்தது தா அப்படின்னு சொல்றாங்க. ஓகேங்களா? தா அப்படின்னு சொல்லும் போது அரசர் தந்தார், முதல்வர் தந்தார், அரசர் தந்தார் அப்படின்னு வரலாம். தந்த அ சத்தம் வரணும் பெயரச்சம்னு சொல்லும் போது தந்த அரசர், ஈ சத்தம் வரணும், தந்து சென்றார் வினையச்சம்னா. ஓகேங்களா? வாழ்க, வருக, தருக அப்படின்னு சொல்லணும் விழித்தொடர்னா. இப்ப வேற்றுமை அப்படின்னு சொல்லும் போது நல்லா கவனிச்சுக்கோங்க, தந்ததை சொன்னார், ஐ சத்தம் வரணும். ஓகேங்களா? கதையை சொன்னார், ஐ சத்தம் வருதா? அந்த மாதிரிதான் தந்ததை சொன்னார்னு சொல்லலாம். இல்ல தந்ததை கேட்டார், கேட்டார் அரசர். ஓகேங்களா? தந்ததை சொன்னார் அரசர் அப்படின்னு சொல்லலாம். அடுத்தது இங்க பாருங்க, பார் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. எழுவாய்னு சொல்லும் போது துளிர் பார்த்தால், துளிர் பார்த்தார் எழுவாய். ஓகேங்களா? அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா பெயரெச்சம், பார்த்த பார்த்த துளிர், பார்த்து ஊ சத்தம் வருது பாத்தீங்களா? ஈ உ இந்த இடத்துல தந்து ஊ சத்தம் இல்ல ஈ சத்தம். ஓகேங்களா? பார்த்து சிரித்தால் ஊ வந்துச்சுன்னா கூட ஓகேங்களா? இப்ப விழித்தொடர் அப்படின்னு சொன்னா துளிரே பார் என்ன அழகு அப்படின்னு சொல்லலாம். துளிருடன் பார்த்தேன், உடன் அப்படின்னு வருதுல்ல, இது வேற்றுமை. ஓகேங்களா? வேற்றுமை தொடர். வா அப்படின்னு அடுத்தது கொடுத்துருக்காங்க. வா அப்படின்னு சொல்லும் போது குழந்தை வந்தது, ஐ சத்தம் வருதா? குழந்தை. ஓகேங்களா? சோ குழந்தை, இது வந்து எழுவாய் அப்படிங்கிறதுனால குழந்தை வந்தது. இல்லைன்னா வந்து நீங்க ஒரு குட்டி நாய், நாய்க்குட்டி வந்தது, நாய்க்குட்டின்னு சொல்லக்கூடாது, அந்த இடத்துல வராது. ஓகேங்களா? சோ அப்ப குழந்தை வந்தது கரெக்டா பொருந்தும். ஓகே, அடுத்தது வந்த ஆ சத்தம் வரணும், பேரச்சம். ஓகேயா? இங்க வந்து பாத்தீங்கன்னா ஈ சத்தம் இல்லைன்னா ஊ சத்தம் வரணும். வந்து நின்றால், வந்து நின்றால் குழந்தை, பெண் குழந்தை, குழந்தைக்கு வந்து பாத்தீங்கன்னா பாலினம் இல்ல. சோ அதனால வந்து நின்றால்னு சொல்லலாம், வந்து நின்றான் அப்படின்னு சொல்லலாம். ஓகேயா? விழித்தொடர் குழந்தையே வா. ஓகேங்களா? சோ இப்ப அடுத்தது உடன், உடனோடு வரணும். குழந்தையோடு வந்தால், குழந்தையோடு வந்தால், அம்மா வந்தால், இல்லைன்னா குழந்தையோடு வந்தால். சரியா? சோ இதெல்லாம் வந்து கரெக்டா இருந்துச்சுன்னா ஒரு கொஸ்டின் நிச்சயம், ஒரு கொஸ்டின் வர்ற குரூப் 4ல நிச்சயம் வரும். சோ இது உங்களுக்கு கண்டிப்பா பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். ஸோ நல்லா கவனிச்சு பாருங்க. இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஸ்கூல் புக்ல இருக்கக்கூடியதுதான். ஸ்கூல் புக் பேஸ் பண்ணியே நம்ம வந்து சொல்லியிருக்கிறோம். உங்களுக்கு பிடிக்கணும்னு நம்புறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.